Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
Law of chemistry resulted in a speciality called. ஏன்னா இந்த உலகத்துல நார்மல் பிஹேவியர் டெஃபினிஷன் இல்லை, அப்நார்மல் பிஹேவியருக்கு எல்லாத்துக்கும் டெஃபினிஷன் கொடுத்துட்டோம் நம்ம. Our ordinary life with love is always blessed. அவருடைய நம்பிக்கை பறி போகல. அந்த நம்பிக்கையில அவர் அப்புறம் எங்களுக்கெல்லாம் ப்ரொஃபஸர் ஆனாரு. அது விடவும் மாட்டார். ஏன்னா நம்ம நெஞ்சில வந்து உக்காந்துட்டு, அதனால கவலையே இல்லை. ஸோ நடக்கிற எல்லா விதமான நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் வந்து நம்ம நானோட இருக்கிறதுனால தான் ப்ராப்ளம் வருது. ஆசையோடு இருந்தா ஆசாமி, ஆசையை விட்டோம்னா அவன் தான் சாமி. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் எல்லாமே நடக்கிறது. அப்புறம் எப்படி வந்து ஒரு இமேஜ் முன்னாடி வருதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எனர்ஜியை கொடுக்கறது அம்மா, அந்த எனர்ஜிக்கு உருவத்தை கொடுக்கறது அப்பா. அதனால யாராவது ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வந்தா ராம்ன்ற வார்த்தையை கொடுக்கலாம். It is not religious, it is 100% scientific. என்னத்துக்கு சொல்றேன்னா, கர்மாவை பீட் பண்ணணும்னா, சுவாமி வந்து நீங்க கேட்ட அவ்வளவு நிகழ்ச்சிகளும், ஒருத்தருடைய சக்சஸ், ஒருத்தருடைய டிஃபீட் எல்லாத்தையுமே வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதனை இயக்குவது மனமா மூளையா என்று கேட்டால், அதே மாதிரி ரெண்டாவது, இது நான் ரொம்ப நூறு சொல்லி இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்பா அம்மா, அம்மா வந்து தான் சக்தி ஸ்வரூபான்னு சொல்றது. அப்பா வந்து மேட்ரை கொடுக்குறாங்க. எல்லா மேல்ஸுக்கும் எனர்ஜியை கொடுக்கறது அம்மா. எப்படின்னா 86 மில்லியன் செல்ஸ் ஒன்னொன்னுத்துக்கும் அந்த சக்தியை கொடுக்குற திறமை வந்து ஒன்லி மைட்டோகாண்ட்ரியான்ற அந்த மைட்டோகாண்ட்ரியா ஜீன் சீக்வன்ஸ் கொடுக்கறது அம்மா, அப்பா இல்லை. அதனால எனர்ஜியை கொடுக்கறது அம்மா, அந்த எனர்ஜிக்கு உருவத்தை கொடுக்கறது அப்பா. இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இன்னைக்கு நம்ம உலகத்துல இருக்கோம். அதனால அப்பா அம்மா தான் வந்து நமக்கு எல்லாமே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளோட தொடர்பு அப்பா அம்மாவோட விளைவு. நான் தான் நினைச்சா ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், அப்பா அம்மா செத்து போயிட்டா கூட, நம்மளோட இல்லைன்னா கூட, நிழலாக எங்கள் இல்லத்தில், நிஜமாக என்றும் எங்கள் உள்ளத்தில். அந்த அப்பா அம்மாவை நம்ம நமஸ்காரம் பண்ணாலே அதே தான் Jesus Christ சொன்னார், if you want to live longer you take care of your parents. அதை தமிழ்ல சொல்லப்போனா, உன் ஆயுள் காலம் நீடித்திருக்க வேண்டும் என்றால் தாயும் தந்தையும் கனம் பண்ணுவாயாக. ஷீரடி பாபாவும் சத்யசாய் பாபாவும் ஒன்னேன்றதுக்கு என்ன காரணம்னா, இவங்க ரெண்டு பேரும் எந்த ரிலிஜனும் டிஃப்ரெண்ட்னு சொல்லவே இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லிட்டாங்க. அது ஒன்னே ஒண்ணு. ஏன்னா அவர் காத்தால ராமநவமி பண்ணிட்டு சாயந்தரம் அந்த அந்த சந்தனம் கூடுவார், பண்ணுவார். சுவாமி அதே மாதிரி நம்மளுடைய பாட்டுல வந்து அவருடைய டெய்லி ப்ரேயர்ல இந்த ரெண்டு பேரும் இருக்காங்க.
ரெண்டாவது, அவரும் வந்து எல்லா விதமான, அதாவது நம்மளுடைய லிமிட்டேஷன்ஸ் இருக்கு நமக்கெல்லாம், ஆர்டினரி பீப்புளுக்கு. அவங்களுக்கு லிமிட்டேஷன்ஸே கிடையாது. அவங்க நினைச்சாங்கன்னா உருவத்தை மாத்திக்கலாம். நீங்க சீரடி பாபா மாதிரி கிரியேஷன் அவங்களால பண்ண முடியும். இப்போ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு இருக்கிறது thought. Thought can produce invention but cannot create, whereas universal consciousness can create images and create everything. அதில் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டு பேரும் ஒன்று. மூணாவது, ரெண்டு பேருமே வந்து அன்பு தான் ஆதாரம், பண்பு தான் அதனுடைய குணம். அதில் மனசு வந்து எப்பவுமே நல்லா இருக்கும். இதை ரெண்டு பேருமே இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. முக்கியமாக நம்ம சொல்லப்போனால் சாய் சாய் சாய்ன்னு சொல்கிறோம். அந்த சாயின்ற வேர்டு வந்து எஸ்ன்னா சப்கா மாலிக் ஏக், கடவுள் ஒருத்தர் தான். நான் ஆல்ரெடி சொன்னேன் ஏபிசி. ரெண்டாவது ஏ, அல்லா மாலிக், அப்பா is very powerful. மூணாவது ஐ, இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ். இந்த மூணு சேர்ந்ததுன்னா ராம். ராம்ன்ற வேர்டு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா it's a beautiful word in science. RAM ராம்ன்ற வேர்டில் நம்ம எப்படி பேசுறோம்னா லேபியல், லிங்குவல், கட்ரல், ஃபெரிஞ்சியல், இந்த நாலு மசில்ஸும் ஆக்டிவேட் பண்றது அந்த ராம்ல. அதனால யாராவது ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வந்தா ராம்ன்ற வார்த்தையை கொடுக்கலாம். It is not religious, it is 100% scientific. இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா labial, lingual, everything is stimulated by that word. இது எல்லாம் சேர்ந்தது சாய்ராம். நம்ம பேச்சும் நம்மளுடைய நடவடிக்கையும் நம்மளுடைய பிற்காலத்துல இறைவனடி சேர்ற சமயத்துல ஒன்றாக, that is I can say, சாயோட போய் நம்ம சேரலாம், நன்றாக இருக்கும். தீய எண்ணத்தை நல்ல எண்ணத்தை பண்ணணும்னா எண்ணங்கள் முக்கியம். அப்ப மனசு வந்துடுது. அந்த மனசை வந்து நம்ம கண்டுபிடிச்சு நல்லா வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா பிரெயின் வந்து, brain cannot act, brain can only listen to mind. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதனை இயக்குவது மனமா மூளையா என்று கேட்டால் மனம்தான். அந்த ஒரு புக்கே ஒன்று நான் எழுதியிருக்கேன், மனம்தான் வந்து மனிதனை இயக்குது. அந்த சமயத்துல நம்ம பிரெயினை போய் பண்ணிட்டு பிரயோஜனம் இல்லை, மனசை போய் பண்ணணும். அதனால தான் எப்பவும் சொல்லுவாங்க, சைக்காட்ரிஸ்ட்னு எடுத்துன்னு அந்த சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இந்த உலகத்திலேயே சயின்ஸில் முதல்ல வந்து சைக்காட்ரி தான், அதுக்கப்புறம் தான் நியூராலஜி வந்தது. ஸோ திங்க் பண்ணுறது கேட்கறது எல்லாமே மனசு தான். அந்த மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்தினோம்னா ஆட்டோமேட்டிக்காக கெட்டவன் நல்லவன் ஆயிடுவான். மனசை கட்டுப்படுத்தலைன்னா நல்லவன் கெட்டவன் ஆயிடுவான். ஸோ ஒருத்தர் ஞானத்தை பண்ணி இப்போ நம்மளா இருந்தோம்னா நம்மளுடைய EEG waves 2 and 3 வர்ற சமயத்துல நம்ம தூங்க ஆரம்பிச்சுவோம். ஆனா ஒருத்தர் வந்து பர்ஃபெக்ட் மெடிடேஷன் அண்ட் யோகா பண்ணார்னா அந்த 1.5ல இருந்து 2.5 ஃபீட்ல கூட தூங்க மாட்டார். கண்ணு திறந்திருக்கும், ஆல்பா ரிதம் அப்படியே இருந்துட்டு இருக்கும். அவரால் வந்து தன்னுடைய டெம்பரேச்சரை ஏத்திக்க முடியும். எஸ்பெஷலி திபெத்தியன் மாங்ஸ், அவங்க வந்து ரியலி ஹிமாலயாஸோட சில்னஸ் பீரியட்ல வெறும் உடம்போட நின்று அவங்க வந்து how many minutes they are able to immediately really what they do is ஒரு வெட் துண்டை போட்டுன்னு எவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க காயப்படுத்துறாங்க, ஈஸியாக அவங்க காயப்படுத்திடலாம். அது மாதிரி இருக்கிறது. So the whole autonomic nervous system comes under your control once you are especially 1.5 to 2.5 cycles per second brain activity. So அந்த பிரெயின் ஆக்டிவிட்டியை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா யோகா இல்லைன்னா என்ன வேணா அச்சீவ் பண்ண முடியும். அந்த பாயிண்ட்டை வந்து மக்கள் மஸ்ட் நோ. இதுக்கு வந்து நாங்கள் we tried in especially in one area where the people were asked to say Om, and when you say Om, there are 8 areas in the brain is already ignited and then it starts working. So the mind literally drives the brain to know what is what, and thereby the brain works properly. So the first thing is meditation. The children must be taught. It should not be taught in the old age where the concentration is. So it should start from the school and then it should go over. I think that day will be the successful day of India. Sai Seva என்கின்ற எண்ணத்தை மருத்துவருடைய மனதில் அன்பு இருக்கின்ற சமயத்தில் கட்டாயம் அது பணத்தில் முடியாது. அன்புதான் முக்கியம். அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், medicine plus love is medicare, medicine without love is medicine which is doing. So நீங்க கேட்கறது அந்த சின்ன போக்கணும்னா அன்பு வேணும். அன்பு மட்டும் இருந்தாலே, அன்பு யார் மேல, நம்ம கித்தன் கின்னோட இல்லை, எல்லாருடையும் இல்லாதவர்களோடையும் இல்லாதவர்களோடையும் எடுத்துட்டீங்கன்னா அந்த அன்பு நன்றாக மிளிரும் பொழுது தானாகவே அவர்கள் பணத்தை விட்டு விட்டு ஆரம்பிக்க வருவார்கள். இது வந்து லைஃப்ல வந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கிய லெசன் வந்து, you don't try to see the others, you don't say the other man is bad, you don't say other man is a drunkard, you don't say the other man is a womanizer, you be without any drinks, you be without any. நீ வந்து ஒழுங்கா இருந்தேன்னா நீ உன்னுடைய நடத்தையை பார்த்தே வந்து நிறைய பேர் மாறுவார்கள். பட் நீ மாறு என்று சொல்ல வந்தால் உன்னை தான் மாற்றி விடுவார்கள். இது விளக்கிறத விட நான் எப்படி சொல்லுவேன், இந்த வியாதியை கொடுக்கறதே அவர் தான், யூனிவர்சல் கான்சியஸ்னஸ். அந்த வியாதியை கொடுக்கறதே universal consciousness. They know if you deserve it. அதனால தான் நம்ம காலத்துல வந்து கர்மான்ற தியரி வந்தது. அப்ப சுவாமி வந்து அந்த கர்மா தியரியை வந்து சில பேருக்கு அவங்களுடைய நம்பிக்கை ஏற்ற மாதிரி பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள், எங்க வீட்டுக்கு மாடியில் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் எல்லாமே சுவாமியை பத்தி பேசுவார் எல்லாம். நீங்க இந்த வாங்கன்னு சொன்னாரு. இல்லை எனக்கு கேன்சர் வந்திருக்குன்னு சொல்றாங்க, நான் இந்த தடவை நான் உங்களோட அக்கம்பனி பண்றது இல்லைன்னார் சுவாமி கிட்ட. எங்க வீட்டு மாடியில இருந்தார். அப்படியா, நீலாம் ஒன்றும் கவலைப்படாத, நீ வா, கேன்சர் is கேன்சல்டுன்ட்டார். சுவாமி இதே வார்த்தையை யூஸ் பண்ண, கேன்சர் is cancel, cancer போயிடுச்சு. அவர் அடுத்த நாள் வந்து சுவாமிகளோட இருந்தார். என்னத்துக்கு சொல்றேன்னா, கர்மாவை பீட் பண்ணணும்னா உங்களுடைய love and as well as nothing but faith and as well as what you can call it as two factors in human life, faith and truth. இந்த ஃபெய்த் அண்ட் ட்ரூத் நம்ம உடம்புல வந்ததுன்னா நீங்க சொல்றது நடக்கும். Truth without faith you are blind.
Faith without truth, you are deaf. Faith and truth are united by unselfish love. இந்த கான்செப்டை வந்து you drill it into the children's mind, I think they are going to be the future Sai masters of all of us. தனிப்பட்ட வரையில் சுவாமி என் நெஞ்சில் இருக்கின்ற கடவுள். எல்லாமே மிஞ்சி நடக்கிறது அவருடைய ஆசீர்வாதத்தினால. இது அவர் பண்ணதுனால இது வரல, அவர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டதுனால எல்லாமே வரும். ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் கொடுக்க முடியாது, அவருடைய கர்மாவை பொறுத்து அவர் கொடுப்பாரு. அந்த கர்மா வந்துன்றது வந்து ஒன்லி சுவாமி நோஸ், நமக்கு தெரியாது கர்மா. அந்த கர்மாவை சில பேர் கம்மி பண்ணுவார், ஆனால் சில பேருக்கு பண்ண மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தர் இருந்தார், அவர் வந்து பெரிய தமிழ், அவர் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து நான் அவனை கூட்டிக்கிறேன்னாரு. அவங்கெல்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, டாக்டர் அவர் வந்து சுவாமி கூட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, நாங்கள் அவங்க அனுப்பிச்சுடுறோம். சுவாமி வாயிலேருந்து கூட்டிக்கிறேன்னு வந்தாருன்னா அவருடைய யூனிவர்சல் கான்சியஸ்னஸ்ல போய் சேர்ந்துடுறாருன்னு அர்த்தம். அதை வந்து வெளியில சொல்ல முடியாது, பேசாமல் இருந்தேன். அவர் இல்லை, அவங்க ஃபேமிலி வந்து is a very big family. See, Swami வந்து நீங்க கேட்ட அவ்வளவு நிகழ்ச்சிகளும், ஒருத்தருடைய சக்சஸ், ஒருத்தருடைய டிஃபீட் எல்லாத்தையுமே வந்து சுவாமி நினைக்கிறதுனால தான் நடக்கிறதுன்ற மனசுல பக்குவம் வந்துடுத்துன்னா you will not have any. Most important thing is சுவாமி நமக்கு ஃபெய்த் அண்ட் ட்ரூத்தை கொடுத்துட்டாருன்னா, அந்த ஃபெய்த் அண்ட் ட்ரூத் நமக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கறது யாருன்னா, ட்ரூத் வந்து மதர், ஃபெய்த் வந்து ஃபாதர். இந்த ரெண்டுமே ரெண்டு கண்கள் ஒரு ஆளுக்கு. இந்த ரெண்டு கண்களை கொடுக்கறது அவங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு பேரும் கொடுக்கறதுனால தான் அந்த ஃபெய்த் அண்ட் ட்ரூத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, faith in the religion, truth about the religion, faith in an individual, truth in an individual, faith in yourself and truth in yourself. இந்த மூணு சேர்ற சமயத்துல நீங்க சொன்ன எல்லா நிகழ்ச்சிகளும் தவிடுபடியாயிடும்.